பார்த்திங்கன்னா தேங்காய் பிஸ்கட்டு செய்ய போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட் அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன், 1 கப்பு வெள்ளை ரவை, இதில் 1.5 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அடித்து தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கோதுமை மாவும் ரவையும் போட்டிருக்கிறேன். 2 கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு ரவை போட்டிருக்கேன். சுகர் வந்து மிக்சியில் அடித்து நம்ம தேவையான அளவு நான் 1.5 கப்பு போட்டிருக்கிறேன். சுகரும் ஏலக்காவும் சேர்த்து பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூட வந்து ஒரு 50 கிராம் எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லைன்னா கலரு கருப்பு எள்ளு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒவ்வொருத்தர் வந்து சுகர் சிரப் செஞ்சு கூட சேர்த்துவாங்க. நான் அப்படியே சுகரை வந்து மிக்சியில் அடித்து சேர்த்துக்கிட்டேன். கோதுமை மாவு மாதிரி இதை நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய்யும் 50 கிராம் வந்து டால்டாவும் இது கூட சேர்த்திருக்கிறேன். சேர்த்து வந்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நெய்யை வந்து 2 ஸ்பூன் விட்டு தேங்காவை நல்லா நம்ம வாணலில் வணக்கி இது கூட சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நான் நெய் ஊற்றி இதில் வந்து தேங்காவை வந்து நல்லா நெய்யிலேயே வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அந்த பச்சை வாசம் போடுறதுக்காக வறுத்து எடுத்து அந்த மாவில் நாம் வந்து சேர்த்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நெய்யில் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்திங்களா? அந்த மாவில் வந்து நாம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இப்படி ரோலர் மாதிரி நம்ம பண்ணி இப்போ வந்து கத்தியில் நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேஃபுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிற பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாவை வந்து நல்லா நம்ம வேணுங்கிற ஷேப் அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஏறிடுச்சு. ஒவ்வொரு பிஸ்கட்டாக போட்டு நம்ம எடுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. மிதமான சூட்டில் தான் இதை பொரித்து எடுக்கணும்.
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மிதமான சூட்டில் வந்து நல்லா வந்து பொறுமையாக வேகட்டும். நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆறுனா வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும். இந்த மாதிரி வந்து நாம் இந்த பிஸ்கட்டை எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்டு நாம் வந்து செஞ்சிட்டோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் வந்து நாம் செஞ்சிட்டோம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி வீட்டில் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.